எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் டிவைன் டைவ் தமிழ் சேனலின் நேயர்களே, மகர ராசி அன்பர்களே வணக்கம். இந்த பதிவிலே தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் 2025-26 ஏப்ரல் 14 2025 முதல் 13 ஏப்ரல் 2026 வரை இந்த விஸ்வாவசு வருடம் இருக்கும். இதுல உலகத்திற்கு தேவையான அனைத்தையும் தரும். சரி, அதுல என்ன அதிர்ஷ்ட மச்சம் அழைக்கிறது, காமம் குரோதம் தடுக்கிறது. இதை 100% செய்யாதீர்கள் என்று எதை செய்யக்கூடாது, வெற்றி வேண்டும் என்ற அந்த பாதையில சனி பகவான் தரக்கூடிய அற்புத வழி. மூன்றாம் இடத்துல சுபரனுடைய வீட்டில இருக்கக்கூடிய சனி பகவான் வெற்றிக்கான பாதையை தரக்கூடிய நிலையில எதை செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் டிவைன் டைவ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். சில விஷயங்களை, பாசிட்டிவ் விஷயங்களை எல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பது சரிதான். இந்த ஒரு சாலை மார்க்கத்திலே எப்படிப்பட்ட சாலை, எந்த நாட்டு சாலையாக இருந்தாலும் அதில் பயணப்படும் போது சாலை மிக அருமையாக இருந்து நம் வாகனமும் மிக அருமையாக இருந்து, அதாவது சாலை என்பது கோச்சாரம், நம் வாகனம் என்பது நம்முடைய சுய ராசி ஜாதக பலன், இந்த இரண்டுமே அருமையாக இருந்தாலும் கூட எதிரே வரக்கூடிய வாகனங்கள் சரியாக வர வேண்டும். வழியிலே சாலையிலே அங்கங்கு ட்விஸ்ட் டேர்ன் பெண்ட், அங்கங்கு you turn இருக்கும், வளைவுகள் இருக்கும், உச்சம் நீச்சம் இருக்கும். அது மட்டுமல்லாமல் வேகத்தடை என்பது இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில சில விஷயத்தை நீங்கள் தொடக்கூடாது, அதாவது அதை பற்றி யோசிக்க கூடாது. இந்த நிலையில இது மிக முக்கியம். பல நல்லவற்றை சொல்லக்கூடிய சமயத்திலே சில விஷயங்களை சொல்லி எச்சரிக்கைப்படுத்துவது மிக முக்கியம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிச்சயமாக அழைக்கிறது. அந்த பலன் முகத்திலே ஒரு முகப்பரு இருந்தால் அந்த பரு ஒரு அழகை கூட்டும் என்பார்கள். அது இருக்க வேண்டிய இடம் அப்படி அற்புதமாக இருந்து விட்டால் அதுவே ஒரு அடையாள சின்னமாக இருக்கும். அதேபோல் ஒரு குழி கன்னத்திலே விழும்போது அதுவும் ஒரு அழகு என்பார்கள். ஆகையினாலே குழி என்ற அந்த பள்ளமும் மேடு என்ற அந்த மச்சமும் அழகுதான். அந்த அழகுக்காக சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. இயற்கையிலே அது உரிமையாக இருக்கும் பட்சத்துல, அது உங்களுடையதாக இருக்கும் பட்சத்துல வெற்றியை தரும். சரி, இந்த பதிவில் முக்கியமாக ராகு கேது எது செய்யக்கூடாது என்று உங்களுக்கு இந்த கோச்சாரத்திலே எச்சரிக்கை விடுக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். உங்களுடைய தசாபுக்திகளின் அடிப்படையில இது பொது பலன், நிச்சயமாக நீங்கள் கவனமாக இருந்தே ஆக வேண்டும் என்பது இருந்தாலும் உங்களுடைய ராசி கட்டத்திலே, அதாவது மகர ராசி கட்டத்திலே கேது இருந்துவிட்டால் இதனுடைய பலன்கள் தீவிரமாக இருக்கும். மிக கவனமாக இருக்க வேண்டும்.
ஒன்றுமில்லை, தெய்வ நம்பிக்கையோடு தெய்வத்தினுடைய அந்த மெடிடேஷன், யோகா, தியானம் எல்லாம் செய்வது, மனதை தூய்மையாக வைத்திருப்பது. இந்த நேரத்துல உறவுகள் வரும், அதுவும் தகாத உறவுகள் வரும். அது ஆண் பெண் உறவுகள் மட்டுமல்ல, வேறு விஷயமாக கூட குரோதம் காரணமாக ஒரு உறவு வரும். கோபம் ஏற்படும் போது என்ன பண்ணுவோம்? யாரையேனும் பழி தீர்க்க வேண்டும், வஞ்சம் தீர்க்க வேண்டும் என்று சேராத இடம் சென்று சேர்ந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதையும் தவிர்க்க வேண்டும். இந்த கேது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் நிலையிலே வரும்போது மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலே ஒரு பிடிப்பு ஏற்படும். அது நீங்கள் ஒரு ஜோதிடத்தை கற்கலாம், ஆழ்ந்த விஞ்ஞானத்தை கற்கலாம், புரியாது, இருந்தாலும் தொடர்ந்து படித்துக் கொண்டே இருந்தால் புரிந்துவிடும். இது உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக அமைந்துவிடும். அதற்காக பிளாக் மேஜிக் கற்கிறேன் என்று செய்து கண்கட்டு வித்தையெல்லாம் கற்று சிக்கலிலே சென்று சிக்கிவிடக்கூடாது. ஆன்மீக பயணங்களை நோக்கி செல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் இப்போது உங்களுடைய கர்ம வினை பயன், அதாவது கர்ம வினை என்பது என்ன, உங்களுக்கு இது கண்ணிலே இப்போது தெரியாது. பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா என்று இருக்கிறது. நீங்கள் வரக்கூடிய கர்மாவை அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த 8ஆம் இடத்து கேது திடீரென்று உங்களிடமிருந்து ஒன்றை போகச் செய்து விடுவார். ஆகையினாலே ஏதோ ஒன்று போக வேண்டும் என்றால் ஏதோ ஒரு சிறு சிறு தானங்கள் செய்யுங்கள், தர்மங்கள் செய்யுங்கள். பிழித்த பொருள் ஒன்றை தேவையில்லை என்று விட்டுவிடுங்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன், தினந்தோறும் காஃபி டீ எல்லாம் அருந்துகிறீர்கள் என்றால் ஒன்றை விடுங்கள், அது நன்றாக இருக்கும். ஏதோ ஒன்று போக வேண்டும், அது நல்லவற்றிற்காக ஒன்றை விடுங்கள். பரிகாரம் இப்படித்தான் இருக்க வேண்டும். இந்த 8ஆம் இடம் உயிருக்கும் அங்குத்தான் சிறந்த அமைப்பு அங்குத்தான் இருக்கிறது. ஆகையினால் தீய பழக்கங்களிலே சென்று உயிருக்கு உலை வைத்துக் கொள்ளக்கூடாது. கண்டங்கள் பிரச்சனைகளை தந்துவிடும். 8ஆம் இடத்துல கேது வரும்போது எப்படி ஒரு ஏதோ ஒரு விஷயம் கையில் இருக்கக்கூடிய ஒரு நட்பு, ஒரு உறவு, ஒரு காதல், இவற்றிலே ஏதேனும் ஒன்றை கொடுத்து விடுவது, நம்பி கொடுத்து விடுவது, கைப்பொருளை கொடுத்து விடுவது, இதை செய்யாதீர்கள். காமம், காமம் என்பது ஆசை. இந்த ஆசை என்பது எந்த ஒரு விஷயத்தின் மீதும் தேவையற்ற ஆசை, முறை தவறிய ஆசை, சட்டத்திற்கு புறம்பான ஆசை நிச்சயம் கூடாது. ஆகினால எந்த பொருள் மீது ஆசை வைத்தாலும் அந்த பொருள் நினைவாகவே ஆகிவிடக்கூடிய அமைப்பு, அதிலே அப்படியே காலம் ஓட்டக்கூடிய அமைப்பு வந்துவிடும். இந்த 8இல் கேது அதை செய்வார். அதனால் கவனம். குரோதம், கோபம், கோபம் வந்தால் கோபம் உங்களுக்கே எதிரியாக மாறிவிடும். கொடூரமாக பேசுவது, கேவலமான வார்த்தைகளை பேசுவது, அதிலும் வேறு இரண்டாம் இடத்திலே ராகு வேறு. சொல்ல வேண்டுமா? கோபத்தின் உச்சிக்கே சென்று ஏதோ ஒன்று வரம்பு மீறி செய்து சிக்கலில் சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த இதுல எச்சரிக்கை உணர்வுகளோடு, ஏனென்றால் வளர்ச்சி என்பது நிச்சயம் 100% இருக்கிறது. 100% செய்யாமல் இருந்தால்தான் அந்த வளர்ச்சி பாதை என்பது சீராக இருக்கும், சிக்கல் இல்லாமல் இருக்கும். அதே போல் லோபம் என்பது கூடாது. லோபம் என்றால் என்ன? லோபி என்றால் சுயநலம், அடுத்தவர்கள் நலனை பற்றியே சிந்திக்காமல், இரக்கமே இல்லாமல் அடித்து பிடுங்குவது போன்ற அந்த நிலை, அல்லது கஞ்சத்தனம். உடன் பிறந்தவர்களுக்கோ அல்லது பிள்ளைகளுக்கு, பெற்ற பிள்ளைகளுக்கு கூட ஒரு பொருளை தருவதற்கு யோசித்து எனக்கு அப்புறம் எடுத்துக்கொள் என்று அந்த அப்புறம் அப்புறம் என்று கடத்தி வருவதை விட்டுவிட்டு இருக்கும் போதே சுயநலம் இல்லாமல் சிலது உங்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள். சுயநலம் வாழ்க்கையில ஒரு சில சதவீதம் தேவை, ஆனால் அதற்குள்ளும் பொதுநலம் வேண்டும். அதுக்கு பின்னர் அந்த காம குரோத லோப மத மாச்சரியம் என்பார்கள். மத என்றால் என்ன? மதம் பிடித்த யானை. நிச்சயமாக இந்த கேது அஷ்டம நிலையில இருக்கும்போது கர்வம், மமதை, ஒரு பணத்தின் காரணமாகவோ பதவியின் காரணமாகவோ உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு பொருள், அது காராக இருக்கலாம், அழகான மனைவியாக இருக்கலாம், அல்லது ஒரு அறிவு சார்ந்த குழந்தைகளாக இருக்கலாம். இதன் காரணமாக ஒரு ஆணவத்தோடு, அல்லது உங்களிடம் இருக்கக்கூடிய கல்வி சர்டிபிகேட்ஸாக இருக்கலாம், சான்றிதழ்கள். சான்றிதழ்கள் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் அது நுட்பம் இருக்கிறது, தொடர் பதிவுகளில் அதை பற்றி சொல்கின்றேன். அதனால ஆணவ போக்கு என்பது ஒரு அறவே இருக்கக்கூடாது. மாச்சரியம் என்பது, மாச்சரியம் என்றால் என்ன? அடுத்தவரை பார்த்து பொறாமைப்பட்டு அதோடு நிறுத்தி கொள்ளக்கூடாது. நிறுத்தி கொள்வது மட்டுமில்லாமல் அதிலிருந்து அவர்களுக்கு ஏதேனும் ஒரு தீய ஒரு விஷயத்தை செய்து விடலாம் என்ற அந்த பழி வாங்கக்கூடிய, அதாவது சம்பந்தமே இல்லாமல் பொறாமைப்படக்கூடிய ஒரு எண்ணம் இப்போது வரும். அது ஒரு படபடப்பை ஏற்படுத்தும். சிலர் சொல்வார்கள் இதெல்லாம் என்னிடம் இல்லை என்று. ஆனால் இந்த கேது அஷ்டம நிலையில வரும்போது நடக்கும். குறிப்பாக என்ன நடக்கும் என்றால், காதல் என்றால் அது கள்ளக்காதல், காம உறவு என்றால் ஏதேனும் ஒரு பத்திரத்தையோ நகையோ தூக்கி கொடுத்து விட்டு பின்னர் வருந்துவது வாழ்க்கையிலே. இப்போது ஏதாவது கொடுத்தீர்கள் என்றால் ஒரு 18 ஆண்டு காலம் அதை மீண்டும் கைப்படவே உங்களுடைய கைப்பட முடியாது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது, ராகு, இரண்டாம் இடத்துல ராகு, அஷ்டமத்துல கேது, விஸ்வாவசு வருடம் முழுக்க அந்த கேது ஒரு பொருளின் மீது உங்களுக்கு அதிகப்படியான ஆசையை தந்து விடுவார். அது ஏதோ ஒரு பொருளாக இருக்கலாம், அல்லது யாரோ ஒரு நபராக இருக்கலாம். அது சரிதானா என்று பாருங்கள். நல்ல அறிவு சார்ந்த விஷயங்களிலேயே பணம் போட வேண்டும். இப்போது உங்களுக்கு சொத்து சேர்க்க வேண்டிய காலம். அதற்கு கிரக நிலைகள் ஏதுவாக இருக்கிறது. 2லே ராகு, 3லே கேது. அதனால் மிக அற்புதமாக இருக்கிறது. ராகு மகாதசை இவையெல்லாம் இருக்கிறது என்றால் இன்னும் சில அற்புதங்கள் எல்லாம் நிகழும். சனி மகாதசை நடந்து கொண்டு இருக்கிறது என்றால் சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஏதோ ஒரு கைப்பொருள் போகக்கூடிய வாய்ப்பு என்பதெல்லாம் இருக்கும், திருட்டு பயம் இருக்கும். ஆனால் எச்சரிக்கை உணர்வோடு, பொறுமையோடு, தெய்வ நம்பிக்கையோடு, ராகு கேது பரிகாரங்கள் என்றால் என்ன, ராகு கேது கோயில்களுக்கு சென்று சென்று வருவதா, இந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து நல்லவர்களுடைய ஆலோசனை பெற்று பேராசையை விடுவது, காம குரோத துவேஷங்களை விட்டு இருப்பது வெற்றிக்கான வழியை நிச்சயமாக தரும். இந்த விஸ்வாவசு வருடத்திலே தினந்தோறும் அற்புதங்கள் பல இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது உங்களுக்கான பதிவுகள் தொடர்ந்து தந்து கொண்டிருப்பேன். எனது அன்பு நேயர்களே, டிவைன் டைவ் தமிழ் சேனலினுடைய சப்ஸ்கிரைபர்களை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மகர ராசிக்கு தொடர்ந்து வித்தியாசமான மற்றவர்கள் சொல்லாத சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்லி நல்வழிப்படுத்துவதற்கு ஒரு மோட்டிவேஷன், ஒரு உற்சாகம், வளர்ச்சிக்கான பாதையில எது செய்யக்கூடாது என்று. அதனால வளர்ச்சிக்கான நேரத்துல எந்த தீய சகவாசம், தீய நபர் இதிலிருந்து வெளிவர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பதிவு. தொடர் பதிவுகளுக்காக மேலும் ஒரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். தொடர் பதிவுகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி.